ஓகேங்களா? நீங்க ஏன் பொன்னேரியில ப்ராஜெக்ட் வாங்கணும்? எல்லாருக்குமே அந்த ஒரு கேள்வி இருக்கும். ஓகே ராஜாராம், நீங்க வந்திருக்கீங்க, பேசுறீங்க, பட் ஏன் பொன்னேரியில நாங்க இடம் வாங்கணும், எதுக்காக நாங்க இடம் வாங்கணும் அப்படின்னு கண்டிப்பா நீங்க நினைப்பீங்க. சார், பொன்னேரியோட வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் அசுர வளர்ச்சியா இருக்கு சார். ஏன்னா ஒரு சின்ன உதாரணம் சொல்ல போனா OMRல மிஸ் பண்ணிருப்பீங்க. OMRல ஏன் மிஸ் பண்ணிருப்பீங்க? நான் வந்து கொளத்தூர்ல இருக்கேன், ஓகேங்களா? ரேட்டு லாங்னு மிஸ் பண்ணிருப்பீங்க, கரெக்டா? எல்லாருமே அதான மிஸ் பண்ணிருப்பீங்க, லாங்னு மிஸ் பண்ணிருப்பீங்க. பணம் இல்லைன்னு யாரும் மிஸ் பண்ணது இல்லை சார். பணம் இல்லைன்றது உங்களை நீங்களே ஏமாத்திக்கிற விஷயம் தான். பணம் இல்லைன்னு யாருமே மிஸ் பண்ணது இல்லை, லாங் தான் மிஸ் பண்ணிருக்கீங்களே தவிர அங்க என்ன மார்க்கெட் வேல்யூ ஏறும்னு யாரும் நினைச்சு பார்க்கல. ஏன்னா சார் இப்போ வணக்கம் சார், என்னுடைய பேர் வந்து ராஜாராம். நான் தணிகை எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 14 வருடமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார். எங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 35 இயர்ஸா ஒர்க் பண்றாங்க. அடுத்த ஜென்ரேஷனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து தணிகை எஸ்டேட் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இந்த நிறுவனத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 160 அபோவ் ப்ராஜெக்ட் மேல பண்ணியிருக்காங்க. இந்த நிறுவனத்தை பத்தி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 35 இயர்ஸா ஒரு 160க்கு மேல ப்ராஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி. டாக்குமெண்ட் கிளியரா இருக்கும் சார். அதாவது இப்போ நீங்க நான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சைட்டுக்கு வரீங்க, புக்கிங் பண்றீங்கன்னா உங்க அட்வொகேட் கிட்ட நீங்க லீகல் பார்த்துட்டு கூட நம்ம கிட்ட இடம் வாங்கலாம் சார். அந்த அளவுக்கு சர்வீஸ் கரெக்டா இருக்கும். ரேட்டை பொறுத்த வரைக்கும் ரீசனபிளா இருக்கும் சார். ஏன்னா இப்ப நீங்க வரீங்கன்னா நீங்க ஒரு 10 பேருக்கு சொல்லி விடுற அளவுக்கு எங்க ப்ராஜெக்ட் கண்டிப்பா இருக்கும் சார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்ப அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கம்பெனி ப்ரொஃபைல் சொல்லியாச்சு. இப்ப அடுத்தது இப்ப நான் சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட பொன்னேரியில வந்து பாத்தீங்கன்னா ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம்ட்டு. சரி ஓகே ராஜாராம், நீங்க நான் ஏன் பொன்னேரியில ப்ராஜெக்ட் வாங்கணும்? ஓகேங்களா? நீங்க ஏன் பொன்னேரியில ப்ராஜெக்ட் வாங்கணும்? எல்லாருக்குமே அந்த ஒரு கேள்வி இருக்கும். ஓகே ராஜாராம், நீங்க வந்திருக்கீங்க, பேசுறீங்க, பட் ஏன் பொன்னேரியில நாங்க இடம் வாங்கணும், எதுக்காக நாங்க இடம் வாங்கணும் அப்படின்னு கண்டிப்பா நீங்க நினைப்பீங்க. சார், பொன்னேரியோட வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் அசுர வளர்ச்சியா இருக்கு சார். ஏன்னா ஒரு சின்ன உதாரணம் சொல்ல போனா OMRல மிஸ் பண்ணிருப்பீங்க. OMRல ஏன் மிஸ் பண்ணிருப்பீங்க? நான் வந்து கொளத்தூர்ல இருக்கேன், ஓகேங்களா? ரேட்டு லாங்னு மிஸ் பண்ணிருப்பீங்க, கரெக்டா? எல்லாருமே அதான மிஸ் பண்ணிருப்பீங்க, லாங்னு மிஸ் பண்ணிருப்பீங்க. பணம் இல்லைன்னு யாரும் மிஸ் பண்ணது இல்லை சார். பணம் இல்லைன்றது உங்களை நீங்களே ஏமாத்திக்கிற விஷயம் தான். பணம் இல்லைன்னு யாருமே மிஸ் பண்ணது இல்லை, லாங் தான் மிஸ் பண்ணிருக்கீங்களே தவிர அங்க என்ன மார்க்கெட் வேல்யூ ஏறும்னு யாரும் நினைச்சு பார்க்கல. ஏன்னா பொன்னேரியில நான் இப்போ ஒரு ப்ராஜெக்ட் வாங்கணும்னா அங்க ஏன் மார்க்கெட் வேல்யூ ஏறும், என்னென்ன இருக்குன்றதை ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கணும் சார். பொன்னேரியை பொறுத்த வரைக்கும் 900 ஏக்கர்ல 1000 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் ஒன்று வந்து பாத்தீங்கன்னா மகேந்திரா வேர்ல்டு சிட்டி, அதாவது ஒரு ஐடி மேனுஃபேக்சர் கம்பெனி. இதுதான் ஒரு தொழில் நகரமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டமைப்பை கொண்டு வரும். அதாவது ஒரு இடத்துல பெரிய ஒரு கட்டமைப்பு கொண்டு வரதே வேலை வாய்ப்பு தான். ஏன்னா அடுத்த ஜெனரேஷன், இப்ப இருக்க ஜெனரேஷன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொழிலுக்காக தானே போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு குழந்தைங்களை படிக்க வைக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா நீங்க தொழிலுக்காக தானே படிக்க வைக்கிறீங்க. ஒரு ஜாப்ல இருக்கணும், அவங்க வந்து அங்க போய் செட்டில் ஆகணும் தானே படிக்க வைப்பீங்க. அன்னைக்கு இன்னைக்கு OMR miss பண்றீங்க. இப்ப உங்க சன் கிட்ட கேட்டு பாருங்க, இன்னைக்கு OMRல வாங்கலாம்னா நீங்க OMR rate அதிகம். 10 வருஷத்துக்கு முன்னாடி மிஸ் பண்ணிட்டீங்க, இப்ப மிஸ் பண்ணக்கூடாது சார். அதுக்காக தான் நான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்காக தணிகை சார்பா வந்து நான் வந்து இங்க வந்து உங்ககிட்ட எல்லாரையும் இடம் வாங்கணும் தான் என்னுடைய நோக்கம். எல்லாருமே நீங்க கண்டிப்பா இடம் வாங்கணும். பொன்னேரியில மகேந்திரா வேர்ல்ட் சிட்டி இருக்குன்னு சொல்லியிருந்தேன், 900 ஏக்கர் சொல்லியிருந்தேன் கரெக்டா. அது மட்டும் இல்லாம பொன்னேரி இன்னைக்கு அடுத்த வளர்ச்சி, அதாவது உங்க தொழில் வளர்ச்சியா மாறிட்டு இருக்கு. ரெண்டாவது டூரிஸ்ட் பிளேஸ் சார். பொன்னேரியை பொறுத்த வரைக்கும் பழவேற்காடுன்றது ஒரு பிரம்மாண்ட டூரிஸ்ட் பிளேஸா இருக்கு. ஏன்னா அதானி வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா டெவலப்மெண்ட் பண்ண போறாங்க. இன்னும் சைனிங்காக தான் வெயிட்டிங்ல இருக்கு. அது முடிச்சிட்டாங்கன்னா அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா OMRல எப்படி IT sector வரும்போது ECR tourist place development நியர்பைல இருக்கக்கூடிய ECR எல்லாமே உங்களுக்கு டெவலப்மெண்ட் வந்ததோ அதே மாதிரி ஒரு உதாரணம் தான் பொன்னேரி. இன்னைக்கு பொன்னேரி வந்து பாத்தீங்கன்னா பெரிய உங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த போர்ட் கொண்டு வரும்போது அந்த போர்ட்டோட கான்செப்டே என்னன்னா ஒரு பக்கத்துல இருக்க டூரிஸ்ட் பிளேஸை டெவலப்மெண்ட் பண்ணி அந்த டூரிஸ்ட் பிளேஸோட இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்கணும். அதாவது ஒரு இயர் இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்கணும், ஒரு இயர் ப்ராஃபிட் கொடுக்கணும். அப்ப என்ன பண்ணுவாங்க அதானி குரூப் என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்கா பக்கத்துல இருக்குது என்னது பழவேற்காடு தான். அந்த பழவேற்காடை பெரிய லெவல்ல டெவலப்மெண்ட் பண்ணுவாங்க. பண்ணும்போது என்ன ஆகும்னா ஆல்ரெடி IT company இருக்கு, மேனுஃபேக்சர் கம்பெனி இருக்கு. இதை வச்சு அங்க வீடுகள், அதாவது ஒரு உதாரணம் செங்கல்பட்டு. நான் ஏன் உதாரணம் உங்ககிட்ட சொல்லிட்டே இருக்கேன்னா சார் டெவலப்மெண்ட் ஆயிருக்கு சார், ஓகேங்களா. டெவலப்மெண்ட் சவுத்துல டெவலப்மெண்ட் ஆயிருக்கு. இன்னைக்கு ஃபுல்லா டார்கெட் பண்ணக்கூடிய மக்கள் எல்லாமே நார்த் தான். ஏன்னா நார்த்ல இப்போதைக்கு கம்மி ரேட்ல கிடைக்குது. அதனாலதான் நான் உங்களுக்கு ஒரு ஒரு விஷயத்தையும் நான் உதாரணமா சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா உங்களுக்கு வந்து செங்கல்பட்டு, இன்னைக்கு செங்கல்பட்டு உங்களுக்கு மகேந்திரா வேர்ல்ட் சிட்டினால ஒரு 15 கிலோமீட்டருக்கு டெவலப்மெண்ட் இருக்கு. நம்ம போட்டிருக்க ப்ராஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 5 கிலோமீட்டர்ல மகேந்திரா வேர்ல்ட் சிட்டிக்கும் நம்ம சைட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் இருக்கிறதுனால கண்டிப்பா டெவலப்மெண்ட் இருக்கும். அதை வச்சு நீங்க கண்டிப்பா கண்மூடித்தனமா நீங்க வாங்கி போடலாம் சார் நம்ம ப்ராஜெக்டை. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொன்னேரியோட டெவலப்மெண்ட் சொல்லிட்டேன். இப்ப அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ப்ராஜெக்ட்டுக்கு போலாம் சார், ஓகேங்களா. ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும் நம்ம மெதூர் சார் மகேந்திரா வேர்ல்ட் சிட்டி வந்து பாத்தீங்கன்னா 5 கிலோமீட்டர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய ஆன் ஸ்டேட் ஹைவேல வந்து பாத்தீங்கன்னா 150 மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடிய சைட்டு சார். OMR சொல்லியிருந்தேன். OMRல என்ன சொல்லியிருந்தேன், இன்னைக்கு OMR ID வரும்போது ECR on road ஃபுல்லா டெவலப்மெண்ட். இன்னைக்கு ஆன் ரோட் நினைச்சா நீங்க வாங்க முடியாது, எல்லாம் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி. அப்ப நம்ம ப்ராப்பர்ட்டி என்ன ப்ராப்பர்ட்டி, ஆன் ஸ்டேட் ஹைவேல இருந்து ஜஸ்ட் 150 மீட்டர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி சார். அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன டெவலப்மெண்ட் ஆகுன்றதை நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து பாத்தீங்கன்னா 1200 ரூபாய் சார். 1200 ரூபாய். என்ன ராஜாராம் 1000 பொன்னேரியில இருக்கே 1200 ரூபாய் சொல்றீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. அதுக்கு ஒரு உதாரணம் தான் நான் ஃபர்ஸ்டே சொன்னது. OMRல லாங்னு மிஸ் பண்ணிட்டோம், பொன்னேரிய லாங்னு மிஸ் பண்ணாதீங்க. விஷயம் இருக்கு உள்ள. கண்டிப்பா உங்களுக்கு 1200 ரூபா கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் இன்னும் ஒரு 5 இயர்ஸ்ல, நான் சார் நான் சொல்ல மாட்டேன் 1 இயர்ல டெவலப்மெண்ட் ஆயிடும், 2 இயர்ஸ் டெவலப்மெண்ட் ஆகும்னு நான் சொல்ல மாட்டேன். 5 இயர்ஸ்க்குள்ள நீங்க வாங்கின ஒரு ப்ராப்பர்ட்டி கம்பல்சரி ரேட் ஹையா போகும் சார். இவ்வளவுதான் போகும்னு சொன்னா அதை நான் போய் சொல்லணும்னு அர்த்தம். நீங்களே கணிச்சுக்கலாம். நீங்க OMRல போய் விசாரிங்க. என்ன நீங்க நம்பலன்னா OMRல போயிட்டு இன்னைக்கு ஆன் ரோட் ப்ராஜெக்ட் என்ன ரேட்டு, ஏன் ஆன் ரோட்ல இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் வரைக்கும் இன்னைக்கு என்ன ரேட் போகுதுன்றது நீங்க விசாரிங்க. அதுக்கப்புறம் பொன்னேரி எடுங்க. நான் சொல்றதை நம்பாதீங்க. பொன்னேரியை பத்தி நார்த் சென்னை மகேந்திரா வேர்ல்டு சிட்டி சொல்லி கூகுள் மேப்ல நீங்க டைப் பண்ணி பாருங்க. அதுல நிறைய விஷயம் இருக்கும். எவ்வளவு ஏக்கர் எவ்வளவு கோடி ப்ராஜெக்ட் கிராஸ் செக் பண்ணுங்க சார். அது இல்லாம கம்பெனியும் ஒரு முறை கிராஸ் செக் பண்ணுங்க. நான் ப்ராஜெக்டை பத்தி சொல்லிட்டேன், 1200 சொல்லிட்டேன். இப்போ நம்ம ஆஃபீஸ்ல பொறுத்த வரைக்கும் ஆஃபர் கொடுப்பாங்க சார். என்னைக்குமே நீங்க ஆஃபர் கண்டிப்பா உங்களுக்கு சொல்லணும். 1 மந்த்ல பேமெண்ட் பண்றவங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன், பட்டா, ஈசி இது எல்லாமே நம்ம ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம் சார். அது இல்லாம 50-50 ஆஃபர் கொடுக்குறோம். ஒரு பாதி அமௌண்ட் இருக்கு அவங்க கிட்ட, நீங்க பாதி அமௌண்ட் கட்டுங்க, பேலன்ஸ் அமௌண்ட் ஒரு 6 மந்த் இன்ஸ்டால்மெண்ட்ல கட்டுங்க. இல்ல ராஜாராம், நீங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்றது, உங்களுக்கு ஐடி டிபார்ட்மெண்ட்ல இருக்கீங்க. சேலரி மினிமம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படியா இருந்தாலும் ஒரு 50க்கு அபோவ் தான் இருக்குது எல்லாருக்கும், சரிங்களா? அப்ப நீங்க அதுக்காக தானே நாங்க வந்து பேங்க் லோன் வச்சிருக்கோம். 75% பேங்க் லோன் இருக்கு சார் நம்ம ப்ராஜெக்ட்ல. வெறும் 25% மட்டும் நீங்க பே பண்ணா போதும். அதனால கண்டிப்பா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இடத்த வந்து பாருங்க. என்னைக்குமே இடம் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். நான் என்னதான் நான் வந்து உங்களுக்கு கிட்ட இப்ப நேர்ல வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாலும், சைட்டை பத்தி முழுமையான வீடியோஸ் காட்டினாலும், நேர்ல வந்து பார்த்து அதை பிடிச்சி வாங்குற மாதிரி எதுவுமே கிடையாது சார். என்னைக்குமே சொல்லுவாங்களே, ஒரு இடத்த பொறுத்த வரைக்கும் அந்த மண்ணுல காலை வச்சா மட்டும்தான் நமக்கு ஐடியா கிடைக்கும். ஓகே ராஜா, இவ்வளவு டெவலப்மெண்ட் சொல்றீங்க, அந்த டெவலப்மெண்ட் கண்டிப்பா இருக்குமா அப்படின்னு கேட்டா நேர்ல வந்தா தானே சார் தெரியும். கண்டிப்பா எல்லாருமே நேர்ல வாங்க, வந்து பாருங்க, ப்ராஜெக்டை பாருங்க. எங்க டீம் இருப்பாங்க, எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம். இந்த பிரம்மாண்ட நிகழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்த தணிகை நிறுவனத்துக்கும், அசோக் சாருக்கும், விசு சாருக்கும், மணி சாருக்கும், பெரிய சாருக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை ஃபர்ஸ்ட் நான் தெரிவிச்சுக்கிறேன்.